தமிழகத்தில் ஆன்மீக மற்றும் சித்தர்கள் குறித்து குழந்தைகள் முதல் அனைவரும் அறிந்து கொள்ள பாடத்திட்டத்தில் அவற்றை இணைக்க வேண்டுமென கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் வலியுறுத்தப்பட்டது. கோவை மருதமலை பாம்பாட்டி சித்தரின் திருவுருவப்படம் திறப்பு விழா நிகழ்ச்சி கல்வீரம்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. ஓவியர் பருதிஞானம் என்பவரது கைவண்ணத்தில் உருவாக்கப்பட்ட இந்த ஓவியத்தை ஆன்மீக மடாதிபதிகளான பிரேசில் ஆத்மநம்பி சுவாமிகள், உஜ்ஜயினி ஜூனா அகாதா மடாதிபதி பிரியாவார்த்தபூரி சுவாமிகள், போகர் பழனி ஆதீனம் ஸ்ரீ சிவானந்த புலிப்பாணி மடாதிபதி ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமிகள் உள்ளிட்டோர் திறந்து வைத்தனர். முன்னதாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமிகள், புகழ்பெற்ற மருதமலை பாம்பாட்டி சித்தரின் உருவப்படம் திறந்து வைத்துள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், சித்தர்கள் மற்றும் ஆழ்வாழ்வார்கள் இயற்றிய பல நூல்கள் பழைய பாடத்திட்டத்தில் இடம்பெற்றிருந்ததாகவும், ஆனால் தற்போது அவை பாடத்திட்டங்களிலிருந்து நீக்கப்பட்டுள்ளது வருத்தம் அளிப்பதாக தெரிவித்தார்.
மனிதனாக பிறந்து இந்த மனித வாழ்க்கையை நெறிமுறையோடு வாழ்வாங்கு வாழ்வதற்காகத்தான் ஞானிகளும் யோகிகளும் ரிஷிகளும் உருவானார்கள். அதிலே தமிழகத்திலே 18 சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய 18 பெயர்கள்தான் இன்றும் சித்தர்கள் என்று சொல்லி இந்த தமிழகத்திலே ஜீவ சமாதியாயிருக்கின்றார்கள். அதிலே இன்று நடக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தருடைய பட திறப்பு விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த சித்தர் குழு இந்த விழாவினை சிறப்பாக ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். யுகமூர்த்தி அவர்களும் பரிதி ஞானம் அவர்களும் இந்த விழாவினை சிறப்பித்து நடத்த வேண்டும் என்கின்ற நிலையிலே சுவாமிஜி அவர்களெல்லாம் இங்கே கூடி இங்கே சித்தருடைய அருளாசியை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இந்த புலிப்பானுடைய பாரம்பரியத்தை வந்த நாங்கள் ஆசீர்வதித்து வாழ்த்துகிறோம். ஆசீர்வாதம், வாழ்த்துக்கள். 18 கீழ் கணக்கு, ஔவையாருடைய செயல்கள் இதெல்லாம் வந்து நிறைய இப்போ வந்து பாடத்திட்டத்தை எடுத்துட்டாங்க. நான்கடியார்கள், நாலடியார் நூல்கள், ஆசாரக்கோவை, இதுகெல்லாம் வந்து அன்றைக்கு பழமையானவர்கள் வந்து இன்றைக்கு முதுமையாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் படித்த பாடத்திட்டங்கள்லாம் இன்றைக்கி எல்லாம் எடுக்கப்பட்டு விட்டது. அதெல்லாம் சேர்த்தி இந்த சித்தர் பூமி என்று சொல்லக்கூடிய இந்த தமிழகத்திலே, சித்தர் பூமியாக இருக்கக்கூடிய இந்த தமிழகத்திலே வரக்கூடிய காலங்களிலே குழந்தை பருவத்திலிருந்தே ஆன்மீகத்தை உணர வேண்டும், நமது தெய்வங்களை எல்லாம் அவர்கள் நினைக்க வேண்டும், கும்பிட வேண்டும் என்கின்ற நிலையை அரசு, எந்த அரசு உருவாக்குதோ அந்த அரசு நிலையாக இருக்கும்.